எல்லோருக்கும் காலை வணக்கம். இப்போ இந்த ரொம்ப முக்கியமான தலைப்பு சாதி ஒழிப்பு. அதை குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, மிக முக்கியத்துவம் கொடுத்து பொருத்தமாக்கி அதற்காக ஒரு இப்பொழுது கருத்தரங்கம் மட்டுமில்லாமல் தொடர்ந்து அதற்காக முயற்சிகள் எடுத்து இருக்கும் நம்முடைய பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் முயற்சிகளை எல்லாரும் பாராட்ட வேண்டியிருக்கிற சூழ்நிலை இருக்கின்றோம். இப்போ இன்னைக்கு வந்து எல்லோருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அது பெரியவர்களாலும் சரி, குழந்தைகளாலும் சரி. குழந்தைகள்னு சொல்லும்போது நம்ம பிறந்த நாள்ல இருந்து பத்தொன்பது வயசு வரைக்கும் அதை வந்து குழந்தையை தான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது மருத்துவ ரீதியான உண்மை. ஏன்னா இப்போ அவங்களுக்கு பன்னெண்டுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் விடலை பருவம்ன்றோம். குழந்தைகள் தான் ம மருத்துவ ரீதியாக இப்போ குழந்தை மருத்துவர்களை அவர்களை பார்க்கலாம் பார்க்கக்கூடும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அப்போ தனித்தன்மை என்பது ஒரு நல்ல ஒரு ஒரு சுகாதாரமான வாழ்க்கைக்கு தனி வழிகளை பின்பற்றுவது, தனியாக சிந்திப்பது, தனியாக முயற்சி செய்வது என்பது ஒரு நம்ம எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதை மாறாக அதை வந்து அழிப்பதற்கோ அதை குறைப்பதற்கோ முயற்சிகள் செய்வது தவறாகும். இப்போ நம்ம ஒன்று அந்த பிறந்த குழந்தைகளை நம்ம பார்க்குறோம். முதல் சில மாதங்களில் வந்து அதாவது கொஞ்சம் ஒரு மூணு நாலு மாதம் ஆன பிறகு குழந்தைகள் வந்து அதாவது இந்த பல் பல்லு வர இது வர ஆரம்பித்த பிறகு ஆறு மாதத்துலேருந்து பல்ல நர நரன்னு கடிப்பாங்க. அது வந்து இந்த டீத் கிரைண்டிங்ன்றோம், டென்ஷன் ரிலீஸ் பினாமினாம்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து எல்லாரும் அங்கீகரிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நிறையா குழந்தைகள் கவனிச்சிருப்பீங்க, குழந்தைகள் விரல்களை சூப்புவார்கள். பார்த்தா ரெண்டு விரலை சூப்புவாங்க. அதை நம்ம உடனே என்ன செய்கிறோம், முதல்ல கொஞ்ச நாள் பொறுத்து பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு குழந்தை போக போக தானாக விட்டுரும். ஒரு குழந்தை பள்ளிக்கு ஒன்றாம் வயசு ரெண்டாம் வயசுல ஓடும். சில குழந்தைகள் வந்து பள்ளிக்கு போகிறதுக்கு கூட சூப்புவாங்க. ஆனால் பெரியவங்க என்ன செய்கிறாங்க, அதை உடனே வாயில் போட்ட உடனே விரலை எடுத்து விட்டுறது. அது என்ன பண்ணும், திருப்பி வேகமாக எடுத்து சவுண்டோட சூப்ப ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதை திட்டுறது, வேப்பெண்ணெயை தடவுறது, இந்த மாதிரி செய்கிறோம். பள்ளியில் போனாலும் சில குழந்தைகளை அது பண்ணும்போது சக மாணவ மாணவியர்கள் அதை சொல்கிறாங்கன்னா அது வேற, அதை வந்து ஆசிரியர்களும் அதை வந்து கண்டிக்கிறாங்க. அது வந்து பிறப்புலேருந்தே சில குழந்தைகளுக்கு நம்ம சொல்றது பிறந்த போ முதல்ல ஒரு பாதுகாப்பான பாதுகாப்பான அறை நாற்பது வருடம் நாற்பது வாரங்கள் இருந்து வெளியில் வர்றாங்க. ஆனால் வெளியில் வரும்போது ஒரு அழுத்தம் இருக்குது. அந்த சூப்பும் இதை வந்து நம்மளால் அங்கீகரிக்க முடியல. அதே இது பெரியவங்க பா பாருங்க, சிலர் வந்து இளைஞர்களும் சரி பெரியவர்களும் சிகரெட் குடிக்கிறாங்க. அதுக்கு அவர்கள் கற்பித்துக் கொள்ளும் காரணம் வந்து எங்களுக்கு டென்ஷன் இருக்கு, அதை நாங்கள் வந்து வெளியில ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு. யாராவது அந்த ஒரு இளைஞரோ சொந்தக்காரனோ இருந்தாலும் சரி, யாராவது பப்ளிக்காக கண்டிக்கிறோமா? ரொம்ப வேண்டப்பட்டவங்களாக தனியாக கூப்பிட்டு இவ்வளோ சிகரெட் குடிக்கிறது நல்லது இல்லைப்பா, அதுக்கு அவர் காரணம் சொல்லுவார். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து அதுவும் தனி ஒரு இண்டிவிஜுவல் தான், அந்த ஒரு அங்கீகாரம் கொடுப்பதில்லை. நம்ம வந்து அந்த நம்மளுடைய அதிகாரத்தை காட்ட பார்க்கிறோம். அது மிகவும் தவறான போக்காகும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய குழந்தைகள் வந்து இப்போ த எல்லாருமே தனித்தன்மை உடையது தான். எப்படி ரெண்டு பேர் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அதே போலதான் குழந்தைகளும் சகோதரர்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் தனித்தன்மை உடையவர்கள். ரெட்டையராக இருந்தால் கூட நீங்க அதுலேயே ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்ன்னு சொல்றோம். அதாவது ஒரு முட்டையிலிருந்து வந்த ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைகள் பார்க்கறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. கண் நான் வந்து என்னுடைய பள்ளி காலத்துல இருந்தும் கல்லூரிகளிலும் மருத்துவக் கல்லூரியிலும் பல பேரை வந்து ஈவன் நம்மளுடைய தொழில் ரீதியாக குழந்தைகளை பார்க்கும்போதும் பார்க்குறோம், வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. அது பெற்றோர்களே சில டைம்ல திணறாங்க அந்த இது. ஆனால் இப்போ நீங்கள் வந்து குண குணாம்சங்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம வாலி படத்தில் அஜித்குமார் ரெண்டு இதில் வருவார், ரெட்டிட்டு ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் தான். ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லவராக இருப்பார், ஒருத்தர் ரொம்ப கெட்டவனாக இருப்பார். அது மாதிரி என்ன சொல்றதுன்னா கெட்டவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, குணங்கள் மாறுபட்டு இருக்கும். அது வந்து நம்ம அது குழந்தைகளையும் சரி எந்த இதுலையும் நம்ம அங்கீகரிக்கணும். அது வெறும் அங்கீகாரம் வெறும் ஒரு ஒரு ஃபீச்சருன்னு சொல்லாம அதை ஒரு ஜனநாயக பண்பாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும் அன்றது.
இப்போ இந்த பாப்ப இந்த ரெட்டையர்கள் சொல்லும்போது என்னுடைய அப்போது வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம் செகண்ட் ஃபார்ம்ன்றது சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட் ரெண்டு பெண்கள் வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க, கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் ஒருத்தர் வந்து விரல் சூப்புவார், ஒருத்தர் சூப்ப மாட்டார். அதை வச்சுதான் ஆசை வெற்றவங்களாம் கண்டுபிடிக்கும். இது ஒரு உதாரணத்துக்காக தான் நான் சொல்றேன். அப்புறம் பள்ளிக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க. ஸ்கூல்ல வந்து நம்ம எல்லாமே ஒன்றா தான் உட்கார்றோம், ஒன்றா தான் அது பழகுறோம், நட்போடு பழகுறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு எந்த குழந்தைகளுக்கும் பக்கத்தில் இருக்க குழந்தைகள் என்ன செய்யுதோ அதை பின்பற்றோன்ற ஒரு குணம் வந்துடும். இப்போ ஒரு குழந்தை வந்து இப்போ இந்து இல்லாத குழந்தைய வந்து வீட்டில் போய் ஒரு பழக்கத்தில் முருகான்னு சொன்னால் அது கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்புறம் இந்து மதத்தில் இருக்கிற ஒரு குழந்தைய வந்து ஏதோ பழக்க வழக்கத்தில் சிலுவை போட்டாலும் கண்டுபிடி கண்டு கண்டிக்கப்படுகிறது. அப்போ அவர்களுக்கு அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பெரியவர்களுடைய தவறான ஒரு முன் உதாரணம் அவர்கள் மேல் ஒரு அழுத்தம் செல்கிறது. அதுதான் இந்த ஜாதி பழக்கங்களையும் இன்னும் கொஞ்சம் போனால் ரொம்ப நெருங்கி பழகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஏன்னு கேட்டால் அதெல்லாம் உனக்கு தெரியாது, இந்த வடிவேலு கதையில மாதிரி தான். என்ன கேட்டால் அவங்கெல்லாம் வேற ஆள் அப்படின்னு ஒரு நச்சு தன்மை வந்து உள்ள புகுத்தப்படுகிறது. பள்ளியிலேயே ஆசிரியர்களுக்கும் அது விதி விலக்கு விதி விலக்கல்ல, பெற்றோர்களும் அதுக்கு விதி விலக்கல்ல. அதுக்கப்புறம் தான் அந்த கயிறு கட்டுற பழக்கமெல்லாம். ஆனால் வெளியில வந்து நாங்கள் எல்லாமே செக்குலர், எந்த வித்தியாசமும் பார்க்கறதில்ல அப்படின்னு சொன்னா கூட வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை வந்து தன்னுடைய கிளாஸ்மேட்டையாரை கூட்டு வந்தாலும் அதுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை மதிப்பும் வந்து வெவ்வேறு குழந்தைகளுக்கு வெவ்வேறாக மாறுபடுகிறது. இந்த குழந்தைகளால அதால் ஜீரணிக்க முடியல, அதனால ஒரு பெரிய மன அழுத்தம் உண்டாகிறது. அதனால்தான் இந்த ஜாதி ஒழிப்பிற்கான செயல் திட்டங்களை குழந்தைகளுக்கு அதாவது முதலில் நம்ம வந்து அவர்களாக ஒரு முன்னோடிகளாக இருக்கின்றார்கள். அதை மாற்றாமல் அதை வந்து வாழ்க்கை முழுவதும் பின்பற்றுவதற்கு முயற்சிகள் எடுப்பதற்கு அவங்க பாடத்திட்டத்தில் அந்த மாதிரி இதுகளை நம்ம புகுத்த வேண்டும். இப்போ இந்த ஸ்டேட் பிளாட்ஃபார்ம் ஃபார் காமன் ஸ்கூலுங்களை வந்து நிறையா செமினார் நடத்திருக்காங்க. குறிப்பாக என்னுடைய மாவட்டம் தென்காசி, திருநெல்வேலி அந்த பள்ளிகள் எல்லாம் போய் மாணவ மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள்லாம் கலந்து சில பரிந்து பரிந்துரைகள் முக்கியமானவற்றிலே அது பாடத்திட்டத்தில் கொண்டு வர வேண்டும். ஆனால் அது சம்பிரதாயமாக இருக்கக்கூடாது, அதை மனதில் அழுத்தி இருக்க வேண்டும். இதற்கு ரெண்டு ஆலோசனைகள் என்னுடைய சார்பில் சொல்வது, இந்த எல்லா ஸ்கூல்லையும் கேலண்டர் கொடுக்குறாங்க, வருஷம் வருஷம் கேலண்டர் கொடுக்குறாங்க. அதை பொதுவாக யாருமே என்னன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வருது, என்னன்னைக்கு விடுமுறை வருதோ பார்க்கறதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா, அந்த கே கேலண்டரில் கீழே வந்து அந்த ஃபுட் நோட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அடியில் புத்தர்லேருந்து மகாத்மா காந்தி, அம்பேத்கர், ஜோதி பூலே, பெரியவர் பெரியார், இவங்க சொன்ன பொன்மொழியில போடுவது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் துணுக்குகளை போடலாம். எல்லாமே பொன்மொழியா போட்டுருந்தாலே அதை வந்து ஸ்கிப் பண்ற ஒரு ஆட்டிடியூட் வரும். துணுக்குகள் போடலாம். துணுக்குகள் வந்து ஒரு இப்போ நிறைய துணுக்குகள் வருது இல்லையா, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு துணுக்குகளை வந்து இந்த ராஜா பதுங்கு கூலியெல்லாம் பார்த்தா ஒரு பிளேடு போட்ட மாதிரி தான் நமக்கு ஒரு உணர்வு வருது. ஆனால் கேட்சியாக இருக்கணும். அப்போ அப்போ இது கூட ஒரு உதாரணம் கொடுத்துருக்கேன், எப்படி இந்த ஆடு மாடுகள்லாம் நாங்கள் ஜாதி பார்க்கறதில்ல, கேடு கெட்டவங்க தான் பார்க்கிறார்கள். அதாவது கேட்சியாக இருக்கணும். சமீபத்தில் நக்கீரனில் ஒரு துணுக்கு, அதை ஜாதி பற்றி இல்லை, அதில் சந்திரன் மூணு வந்து படம் போட்டிருக்கு. ஒரு மகா பெரியவர், அவங்க பேரெல்லாம் போடலை, அதை பிடிக்கிறாரு. கீழே அதை கீழே ஃபுட் நோட்டில் சந்திரனை சனி பிடித்து விட்டது அப்படின்றது. அந்த படம் பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி கேட்சியாக இருக்கணும். அப்படி இருந்தாக்கா எல்லாரும் படிப்பாங்க. இது ஒன்று இருக்கு. இன்னொன்று இதை விட முக்கியம், ஸ்கூல்ல வந்து காலையில வந்து வந்துட்டு போறாங்க, ஈவினிங் போறாங்க. ஆனால் மாணவ மாணவியர்கள் வந்து அவருடைய வீட்டினுடைய சூழ்நிலை தாக்கம் அதுதான் அதிகமாக இருக்கும். படிக்கிற சூழ்நிலை எல்லா மாணவர்களும் இருக்கும்னு சொல்ல முடியாது. இதை எல்லா பள்ளிகளிலும் மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் ஒரு பொதுவாக ஒரு விடுதி வைக்க வேண்டும். அதாவது அது அந்த எல்லா ஓபிசி, ஓசி, எஸ்சி எல்லா மாணவர்களும் அந்த விடுதியில இருந்து விடுதியில வந்து எல்லா வசதிகளும் இருக்கணும். அது அரசு பெறும் அரசு பள்ளிகளும் சரி, அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளிலும் அரசு செய்ய முடியும். விளையாட்டுது, ரெக்ரியேஷன் ஃபெசிலிட்டிஸ், பிளே கிரவுண்டு. ஆனால் அதில் வந்து ஒரு கமிட்டட் வார்டன் இருக்கணும். அதான் முக்கியம். அந்த கண்காணிப்பாளர் வார்டன் வந்து அவர்களை வழி நடத்துவதற்கு இதாக இருக்கணும். ஆனால் சிலர் கேள்வி கேட்கலாம். நிறைய பேர் என்ன கேட்பாங்க உடனே, அரசுக்கு வந்து ஆசிரியர்களுக்கும் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸுக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கே பணம் இல்லை, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு எங்கே பண்ண முடியும் அப்படின்னு. அது தவறான ஒரு கேள்வி. அசர் அரசிற்கு வர வேண்டிய நிதி எவ்வளவோ இருக்கிறது.
அதை வந்து அவங்க வந்து தங்களுக்கு அதை கண்டுபிடிச்சி வர வைக்கிறது இல்லை. சமீபத்தில் வந்து நீங்கள் ரெண்டே ரெண்டு உதாரணம், மாநில சரி மத்திய இதுலேயும் இப்போ சமீபத்தில் பத்திரிகையில் வந்தது. இப்போ அந்த நிலக்கரி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது அதானி மூலமாக. லோ குவாலிட்டி கோலை ஹை குவாலிட்டி கோலுன்னு கன்வெர்ட் பண்ணி அந்த பேப்பர்ஸ் வந்து கப்பல்லையே மாத்துறாங்க. அந்த காஸ்ட் வந்து மூணு மடங்கு. அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற சூழலே கார்பன் எமிஷன் இதில் அதிகமாக இருக்கு. இப்படிப்பட்டவை நம்மளால் அதாவது நமக்கு வந்து பேசலாம், ஆனால் தெரிஞ்சாது இருக்கணும். அப்போ இந்த நிதியெல்லாம் அரசுக்கு வர வேண்டியது ஐம்பது பர்சன்ட் வந்தால் கூட இப்படிப்பட்ட கல்வி சுகாதாரம் இதுக்கு செலவு பண்ணலாமே. அது வந்து நம்ம வந்து மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், பெரியவர்களுக்கு வந்து தெரியணும். தெரிஞ்சாக்கா இந்த காமன் ஸ்கூலில் இருக்கிறதுல, ஹாஸ்டல் வைக்கிறதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ், எல்லாருக்கும் ஒரு கம்ப்யூட்டர் கொடுக்கலாம். அந்த மாதிரி மாநிலத்தில் வந்து ஒரு சமயம் சில வருஷத்துக்கு முன்னால் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர் சகாயம் கொடுத்த அறிக்கைப்படி வெறும் ஒரு மாவட்டத்தில் மாத்திரம் வெறும் கிரானைட்லேயே ஒரு லட்சம் கோடி வீணா போச்சு. அதனால அதை வந்து அப்படின்னா எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, எத்தனை மணல் கனிமங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து இது பண்ணி பணம் வரலாம். அதை நமக்கு நமக்கு தெரிய வைக்கணும். அதனால உண்மையான நமக்கு வந்து கடைசியில் நான் முடிக்கும் முன்னால இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மோசமான ஒரு சர்வதிகார ஆட்சியிலேருந்து இன்னும் எட்டு நாள்ல விடுபட இருக்கிறோம். ஆனால் அது எப்படி அந்த சூழ்நிலை வந்தது? நம்முடைய அரசியல் இருப்பவரும் இல்லாதவரும் நம்ம ஜனநாயகத்து கடமையை செய்ய தவறுவதால் இது வந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு தடவை வந்தாலே எவ்வளோ கஷ்டப்பட்டுருவோம். ஒன்று கொரோனாவோட கொடுமையோட கொரோனாவை நம்ம முறியடிப்போம்னு சொல்லி படுத்தின கொடுமைகள் அதிகமாக இருக்கு. அதனால எத்தனை பேருக்கு பாதிக்கப்பட்டாங்க, இறந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல் உருவாகாம இருக்கணும். நான் ரெண்டாவது, அது வெறும் ஜனநாயகம் தேர்தலோடு இல்லை, வாழ்க்கை முறையில் இருக்குன்னா இந்த குழந்தைகளுக்கு தனித்துவம் கொடுக்கிற ஒரு ஜனநாயகமும் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி கொடுக்கிற ஒரு ஜனநாயகத்தையும் நாம் வந்து உறுதிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அது அதுக்காக அந்த செயல் திட்டத்தை பாட அந்த சிலபஸ்ல வரணும். அது சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.